ஒரு பள்ளிக்கூட மாணவனான விஜயகாந்த் எப்படிப்பட்டவர்?
அன்னைக்கு மதுரையில விஜயராஜா நான் சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆண்டாள் எங்க அம்மா பேரு, அப்பா பேரு அழகர். நான் ஒரு வயசா இருக்கும்போது எங்க அம்மா இறந்ததுனால சொந்த பந்தம்லாம் சேர்ந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்களை அதிகமா எங்க அப்பா வந்து ஹாஸ்டல்ல தான் படிக்க வச்சார். ஒழுக்கத்தை கத்துக்கிட்டேன். எப்படி ஒழுக்கத்தை கத்துக்கிட்டேன்? படிச்சதெல்லாம் ஆர்சி ரோசரி சர்ச்சுங்கிற ஒரு பள்ளிக்கூடம். அதுல மோசஸ் வாத்தியார் அப்படிங்கிறது அவர் எனக்கு கிளாஸ் டீச்சரா வரிசையா வந்தாரு. அப்ப பல நல்ல ஒழுக்கங்களை நான் கத்துக்கிட்டேன். அதுல சேட்டை பண்ண விட மாட்டாங்க. அன்பால எப்படி இப்படி கொண்டு போகணும்னு பார்ப்பாங்க. அந்த அன்பால என்னை எப்படி இப்படி கொண்டு போனாங்க. அந்த கடலை மிட்டாய், அந்த கொக்கோன்னு அப்ப சொல்லுவாங்க மதுரை பக்கம், அந்த மிட்டாயெல்லாம் சாப்பிட்றது. இடையில இன்டர்வல் விட்டுன்னு ஓடி வந்து மாங்காய் வாங்கி சில நேரத்தில் அந்த மிளகாய் துள்ளியும் தொட்டு சாப்பிட்றத ஒரு இன்பமா நினைப்போம். ஜிகர் தண்டான் மதுரையில் ரொம்ப ஃபேமஸ். இன்னைக்கு அதே ஜிகர் தண்டா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கு. என்னால் இறங்கி அந்த பள்ளிப்புறத்தில் எப்படி நான் வாட்டி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இது பண்ணி பேசி குடிச்சனோ, இன்னைக்கு அது இல்லாம போயிருச்சு. அந்த மாதிரி ஒரு வருத்தங்கள் என் மனசுல இருக்கு.